ولا بقى سيارة ماركة كنا سيارات يابا
من هون.
شاب بعرفه تصاوب كل 5 سنين عاش عقيري.
கிறிஸ்துவுக்கு முன் 627ஆம் ஆண்டு நெபோலா என்கின்ற அரசன் புதிய பபிலோனை, அதாவது தற்போதைய ஈராக்கை உருவாக்கினான். மிகவும் பலமிக்க ஒரு ராஜ்யமாக உருவாக்கப்பட்ட பபிலோன் ராஜ்யம் அயல் தேசங்களை தன்னுடன் இணைத்துக் கொண்டு ஈடு இணையற்ற ஒரு ராஜ்யமாக தன்னை உருவாக்கிக் கொள்ளும் கனவினை தனதாக கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் யூத ராஜ்யமானது யோசியா என்கின்ற அரசனின் ஆளுகையின் கீழ் ஒரு பலமிக்க சுதந்திர நாடாகவே இருந்து வந்தது. யூதேயாவிற்கும் எகிப்திற்கும் இடையில் வழமையான முறுகல். இஸ்ரேல் அரசனான யோசியா கொஞ்சம் அவசரப்பட்டு எகிப்து மீது படையெடுத்துச் செல்ல அங்கு நடைபெற்ற சண்டையில் யோசியா அரசன் கொல்லப்பட்டு விடுகின்றான். நேரடி சண்டையில் இஸ்ரேலின் அரசன் இறந்துவிட இஸ்ரேலிய படைகள் தோல்வியடைந்து கொல்லப்பட்டவர்கள் போக மிகுதியானோர் வேறு வழியில்லாமல் எகிப்தின் மன்னன் பார்வோன் நேகோவிடம் சரணடைந்தார்கள்.
இஸ்ரேல் மிகவும் இலகுவாக எகிப்திடம் வீழ்ந்தது. இஸ்ரேலில் தனக்கு தோதான ஒரு பொம்மையாட்சியை உருவாக்கிய எகிப்து இஸ்ரேல் தேசத்தை தனது மறைமுக ஆளுகையின் கீழ் கொண்டு வந்தது. இஸ்ரேல் தேசம் மாதா மாதம் ஒரு தொகை கப்பத்தை எகிப்து தேசத்திற்கு கட்டி எகிப்தின் ஒரு சிற்றரசு நிலைக்கு வந்து சேர்ந்தது. எகிப்தின் சிற்றரசாக மாறியிருந்த இஸ்ரேலில் தனது பொம்மை அரசாக யோசியாவின் மகனான யோயாக்கிம் என்பவனை எகிப்து அரசாட்சி நியமித்தது. யூதர்கள் கொஞ்சம் முரட்டாட்டக்காரர்கள் என்றாலும் மிகவும் புத்திசாலிகள், சுதந்திர விரும்பிகள். எகிப்தின் பிடியில் இருந்து தமது தேசத்தை முற்றுமுழுதாக விடுவிக்கும் நோக்கத்தோடு இரகசியமாக சில காய் நகர்த்தல்களை மேற்கொண்டார்கள் சில இஸ்ரேலிய இளைஞர்கள். தமது அரசன் பலவீனமானவன் என்பதும் எகிப்தின் சொற்படி நடப்பதைத் தவிர அவனுக்கு வேறு வழியில்லை என்பதும் இஸ்ரேலிய மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் காலம் கனியும் பொழுது அல்லது எகிப்து பலவீனமடையும் ஒரு சரியான சந்தர்ப்பத்தில் எகிப்தின் கட்டுப்பாட்டில் இருந்து இஸ்ரேல் நீங்கிவிட்டதாக அறிவிக்கலாம் என்ற நோக்கத்தில் இரகசியமாக தமது பலத்தை அதிகரித்துக் கொண்டிருந்தார்கள் இஸ்ரேலியர்கள். இந்த இடத்தில் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அதாவது எகிப்தின் கீழ் யூதேயா இருக்கின்றது என்றால் எகிப்திய போர் வீரர்கள் இஸ்ரேலை ஆக்கிரமித்து நிற்கின்றார்கள் என்று அர்த்தமல்ல. யூதேயாவில் யூத போர் வீரர்கள் தான் நின்று கொண்டிருந்தார்கள். யூதர்கள்தான் அனைத்தையும் நிர்வகித்தும் கொண்டிருந்தார்கள். ஆனால் மாதா மாதம் ஒரு கப்பத்தை யூதேயா எகிப்திற்கு வழங்க வேண்டும். எகிப்தின் கீழேயே இஸ்ரேல் தேசம் இருக்கின்றது என்பதற்கான ஒரு அடையாளம்தான் இது. தாம் ஒரு சுதந்திர தேசமாக இருப்பதையே யூதர்கள் அனைவரும் விரும்பினார்கள். எகிப்திற்கு கப்பம் கட்டி எகிப்தினது சிற்றரசாக யூதேயா இருப்பதை யூதர்கள் யாரும் விரும்பவே இல்லை. அதனால் தான் அவர்கள் இரகசியமாக தமது பலத்தை அதிகரித்தபடி ஒரு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார்கள். கதை இவ்வாறு சென்று கொண்டிருக்கையில் கிறிஸ்துவுக்கு முன் 605ஆம் ஆண்டு முக்கிய திருப்பம் ஒன்று அந்த பிராந்தியத்தில் நடைபெற்றது. பிராந்திய வல்லரசு கனவுகளோடு நகர்ந்து கொண்டிருந்த பாபிலோன் ராஜ்யம் எகிப்தை தோற்கடித்தது. இதனால் அதுவரை எகிப்திற்கு கப்பம் செலுத்திக் கொண்டிருந்த யூதேயா தேசம் தானாகவே பாபிலோன் ஆட்சியின் கீழ் சிற்றரசாக வரும் நிலை உருவானது.
எகிப்திடம் இருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள சந்தர்ப்பம் பார்த்துக் கொண்டிருந்த யூதர்கள் எகிப்து பாபிலோனிடம் தோல்வியுற்ற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தம்மை ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்கும் நோக்கத்தோடு நகர்வெடுக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இஸ்ரேலை ஆட்சி செய்து கொண்டிருந்த யோயாக்கிம் அரசனுக்கு பாபிலோனியர்களை பகைத்துக் கொள்வதில் அத்தனை உடன்பாடு கிடையாது. பாபிலோனியர்கள் ஒரு பரந்த ராஜ்ய கனவில் இருப்பவர்கள். அந்த நேரத்தில் மிகுந்த பலத்தை பாபிலோனியர்கள் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களை வரிந்தெழுத்து பொருந்திக் கொள்வது யூதேயாவிற்கு நல்லதல்ல என்று எவ்வளவோ கூறி பார்த்தார். பாபிலோன் பலவீனமடையும் ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும் பட்சத்தில் அந்த நடவடிக்கையை எடுக்கலாம் என்றும் கூறி பார்த்தார். யூத இளைஞர்களும் மதத் தலைவர்களும் அதற்கு உடன்படவில்லை. பயந்தான் கொள்ளி ராஜா என்று யோயாக்கீமை எள்ளி நகையாடத் தொடங்கிவிட்டார்கள். கடவுள் எப்படியாவது யூதர்களை காத்து விடுவார் என்று நம்பிக்கை வைக்காமல் தேவையில்லாமல் காரணம் கூறிக்கொண்டிருப்பதாக யோயாக்கீம் அரசனை சாடியதுடன் அவனை கடவுள் நம்பிக்கையில்லாதவன் என்றும் குற்றம் சுமத்த தொடங்கினார்கள். வேறு வழியில்லாமல் பாபிலோனியருக்கு மாதா மாதம் அனுப்பும் கப்பத்தை நிறுத்தினார் யோயாக்கீம் மன்னன். இது நடைபெற்றது கிறிஸ்துவுக்கு முன் 598. அந்த நேரத்தில் பாபிலோன் தேசத்தின் அரசனாக இருந்தவன் நேபுகாத் நேச்சர். அவனை பொறுத்தவரை யூதேயா சிற்றரசர் தமக்கு கப்பம் தர மறுத்ததை தமது ராஜ்யத்திற்கு எதிராக அவர்கள் கலகம் செய்வதாகவே அவன் நோக்கினான். உடனே பெரும் படையுடன் யூதேயாவை நோக்கி புறப்பட்டான். அந்த நேரத்தில் பாபிலோனியர்களுக்கு இருந்த மாபெரும் பலத்தின் முன்னால் யூதர்களால் நின்று பிடிக்க முடியவில்லை. சீக்கிரமாகவே தோல்வியடைந்து விட்டார்கள். ஜெருசலேமுக்கு வெளியே நடைபெற்ற சண்டையில் யூதேயா அரசனான யோயாக்கீம் கொல்லப்பட்டுவிட அவனின் மகன் தலைமையிலான படையினர் ஜெருசலேம் கோட்டைக்குள் பதுங்கிக் கொண்டார்கள். சுமார் 3 மாதங்கள் ஜெருசலேம் கோட்டையை முற்றுகையிட்டிருந்த பபிலோனியர்களிடம் கடைசியாக இளவரசனும் மற்ற முக்கியஸ்தர்களும் சரணடைந்தார்கள். அவர்கள் அனைவரும் உடனடியாகவே நாடு கடத்தப்பட்டார்கள். அத்தோடு ஜெருசலேம் நகரத்தில் இருந்த கொஞ்சம் திடகாத்திரமான ஆண்கள், திறமைசாலிகளான இளைஞர்கள், அழகான இளம்பெண்கள், படித்தவர்கள் என்று பலரும் பபிலோனியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார்கள்.
அந்த நேரத்தில் ஒரு பரந்த ராஜ்ய கனவில் இருந்த பபிலோனியர்கள் பெரும் படையை ஜெருசலேமில் முடக்க விரும்பவில்லை. தமது நம்பிக்கைக்கு பாத்திரமான சீதேக்கியா என்பவனை யூதேயாவிற்கு சிற்றரசனாக்கிவிட்டு ஒரு சிறிய படையையும் அங்கு நிறுத்தி வைத்துவிட்டு தமது ராஜ்ய விஸ்தரிப்பு படலத்தை தொடர அங்கிருந்து கிளம்பினார்கள் பபிலோனியர்கள். ஆனாலும் யூத இளைஞர்களும் மத தலைவர்களும் விடுவதாக இல்லை. பபிலோனியர்களால் நியமிக்கப்பட்ட சிதோக்கிய அரசனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் அவனையும் பபிலோனியர்களுக்கு எதிராக கிளந்தள வைத்து விட்டார்கள். பபிலோன் மன்னன் நேபுகாத்நேச்சருக்கு கோபம் உச்சத்திற்கு வந்தது. இஸ்ரேலியர்களுக்கு எதிராக ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்று கூறி ஒரு பெரும் படையுடன் மீண்டும் எருசலேமை நோக்கி வந்தான். கிறிஸ்துவுக்கு முன் 586ஆம் ஆண்டு நேபுகாத்நேச்சரின் தலைமையிலான பபிலோனிய படைகள் மிக மூர்க்கமாக ஜெருசலேம் நகரிற்குள் புகுந்தன. ஜெருசலேம் நகரமும் யூதர்களின் தேவாலயமும் சூறையாடப்பட்டு முற்றாகவே அழிக்கப்பட்டன. கண்ணில் பட்ட யூதர்கள் அனைவரையும் கொடுமையாக கொலை செய்தார்கள் பபிலோனியர்கள். பலர் பபிலோனுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டு பல தேசங்களுக்கும் அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். யூதர்கள் முற்றாகவே சிதறடிக்கப்பட்டார்கள். ஜெருசலேமில் இருந்த திடகாத்திரமான இளைஞர்கள், கல்விமான்கள், அழகான பெண்கள் ஒன்று கொல்லப்பட்டார்கள் அல்லது அடிமைகளாக பபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். ஜெருசலேமின் மீது படையெடுத்த பபிலோனியர்கள் அந்த நகரத்தை கிட்டத்தட்ட முற்றாகவே அழித்து விட்டுத்தான் அங்கிருந்து வெளியேறினார்கள். இஸ்ரேல் என்கின்ற யூதேயா தேசம் சுடுகாடாய் மாறியிருந்தது. திரும்பிய இடமெல்லாம் பிணவாடை, எரிந்து நாசமாகிவிட்ட வாழ்விடங்கள், முற்றாகவே அழிக்கப்பட்ட பயிர் நிலங்கள். அங்கு எதுவுமே மிஞ்சியிருக்கவில்லை. பபிலோனுக்கு எதிரான ஒரு புரட்சி பற்றி யூதர்கள் இனி கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு ஈடு செய்ய முடியாத நாசத்தை அந்த தேசத்திற்கு விளைவித்து விட்டிருந்தார்கள் பபிலோனியர்கள். யூதேயாவில் எஞ்சியிருந்தவர்கள் வாழ வழியின்றி பட்டினிச்சாவை எதிர்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். பபிலோனிய படையெடுப்பின் போது தப்பி பிழைத்த யூதர்கள் அனைத்தையும் ஆரம்பத்தில் இருந்து ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அவர்களால் அது முடியாமலேயே இருந்தது.
கீழே விழுந்த யூதர்கள் எழுந்து நிற்க முற்படும் போதெல்லாம் அயல் தேசங்களில் இருந்து வந்த வேறு இனக்குழுமங்கள், கொள்ளையர்கள் யூதர்கள் மீது அடிமேல் அடியடித்தபடிதான் இருந்தார்கள். ஜெருசலேமில் எஞ்சியிருந்த யூதர்கள் அந்த தேசத்திற்கு சொந்தமில்லாதவர்களாகவே படிப்படியாக மாற ஆரம்பித்தார்கள். யூதர்களின் தேவாலயம் முற்றாகவே தகர்க்கப்பட்ட நிலையில் யூதர்களின் சமூகத் தலைவர்கள், மதத் தலைவர்கள் எல்லாம் ஜெருசலேமில் இருந்து அகற்றப்பட்ட நிலையில் யூதர்களின் மத அனுஷ்டானங்களை மேற்கொள்வதற்கு கூட அங்கு ஆளில்லாத நிலை ஏற்பட்டது. இதனால் காலப்போக்கில் ஜெருசலேமில் எஞ்சியிருந்த யூதர்களில் ஒரு தொகுதியினர் மதம் மாறவும் தலைப்பட்டதாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. யூதர்களின் ஒரே கடவுள் வழிபாடான யாவே வழிபாட்டை கைவிட்டு அந்நிய தெய்வ மற்றும் விக்கிரக வழிபாடுகளை அவர்கள் மேற்கொள்ளும் நிலை உருவானது. யூதர்களின் கலாச்சாரம், அவர்களது தனித்துவம், எதிர்கால இருப்பு அனைத்துமே அவர்களது தாயகமான ஜெருசலேமில் படிப்படியாக அழிந்துவிடும் நிலை ஏற்பட்டது. இனி யூதர்கள் அவ்வளவுதான், எல்லாமே முடிந்துவிட்டது என்றொரு நிலை ஜெருசலேமில் ஏற்பட்டது. இந்த இடத்தில் உங்களிடம் ஒரு கேள்வி எழலாம். எதிர்காலம் என்கின்றதை முற்றாகவே தொலைத்து விட்டிருந்த இப்படியான ஒரு இக்கட்டான சந்தர்ப்பத்தில் இருந்து யூதர்களால் எப்படி மீள முடிந்தது? பபிலோனிய ஆக்கிரமிப்பிலும் இன அழிப்பிலும் அடிமை வாழ்க்கையில் இருந்தும் யூதர்களால் எவ்வாறு மீள முடிந்தது? இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் யூதர்களால் தங்களது இன அடையாளத்தை எப்படி தக்க வைக்க முடிந்தது? இந்த கேள்விகளுக்கான பதில் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. யூத இனமும் யூத தேசமும் அதுவரை கண்டிராத நெருக்கடியை எதிர்கொண்ட காலத்தில் புலம்பெயர்ந்த யூதர்கள்தான் தமது இன அடையாளங்களை பேணும் காரியத்தை செய்திருந்தார்கள். அதுவும் மிகுந்த இடர்பாடுகளின் மத்தியில், சொல்ல முடியாத நெருக்கடிகளின் மத்தியில் புலம்பெயர்ந்த யூதர்கள் தமது இன அடையாளங்களை பேணுவதில் வெற்றி கண்டார்கள்.
இந்த இடத்தில் ஒரு விடயத்தை மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த சம்பவம் நடைபெற்றது இன்றைக்கு சுமார் 2590 வருடங்களுக்கு முன்னர். அந்த நேரத்தில் யூதர்களின் புலப்பெயர்வு என்பது சாதாரணமானதாகவும் இருக்கவில்லை. அடிமைகளாகவே அந்த நேரத்தில் யூதர்கள் புலம்பெயர்ந்திருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அடிமைகள் எனப்படுபவர்கள் எஜமானர்களினால் மிகவும் கொடூரமாக நடத்தப்படுவார்கள். அடிமைகள் என்பவர்கள் அந்த எஜமானர்களுக்கே சொந்தமானவர்கள். அந்த அடிமைகளை அவர்களது எஜமானர்கள் எதுவுமே செய்யலாம். அடிக்கலாம், உதைக்கலாம், அவர்களது கைகளை வெட்டலாம், பெண்களானால் தாராளமாக அனுபவிக்கலாம், 24 மணி நேரமும் வேலை செய்யும்படி நிர்பந்திக்கலாம், விரும்பினால் கொலை கூட செய்யலாம். யாருமே எதுவுமே கேட்க மாட்டார்கள், கேட்கவும் முடியாது. இப்படியான ஒரு அடிமை வாழ்க்கையை பபிலோனில் இஸ்ரேலியர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் அவர்கள் தமது இன அடையாளங்களை அழிந்து விடாமல் காப்பாற்றினார்கள். தமது இன அடையாளங்களை பேணி வளர்த்தார்கள். தமது மதம் அழிந்து விடாமல் காப்பாற்றினார்கள். தமது அடுத்த சந்ததிக்கு தமது இனத்தின் விடுதலைக்கான பயணத்தை கவனமாக கையளித்திருந்தார்கள். கடுமையான வேதனைகள், தாங்க முடியாத அவமானங்களின் மத்தியில் புலம்பெயர்ந்த மண்ணில் யூதர்கள் முன்னேறினார்கள். யூதர்களால் இது எப்படி முடிந்தது? இது பற்றித்தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாங்கள் விரிவாக ஆராய இருக்கின்றோம்.